ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாரும் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் அப்படின்றதால இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கண்டிப்பாக டெலிவரி பற்றின பயம் இருக்கும். எந்த ஒரு கவலையும் படாதீங்க. எந்த ஒரு பெயின் கண்டிப்பாக பெயின் இருக்கும். ரொம்ப பெயின் இல்லாமல் ரொம்ப நேரம் எடுத்துக்காமல் ஈஸியான முறையில் சீக்கிரமாக குழந்தை நல்ல முறையில் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிடுவாங்க அப்படின்றதுக்காக நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன குழந்தை பிடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த குழந்தை கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் பிறப்பாங்க. ஸோ டெலிவரி பெயினை பற்றி பயப்படாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? இந்த வீடியோவில் உங்கள் கருவில் உங்கள் பாப்பா இருக்காங்க இல்லையா, வயிற்றில் இருக்க பாப்பா ஆரோக்கியமாக இருக்காங்களா இல்லையா, நான் கரெக்டாக தான் பார்த்துக்கிறேன் உள்ள இருக்க பாப்பாவன்றதுக்கான சிம்டம்ஸ், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு சில சிம்டம்ஸ்லாம் சொல்ல போகிறேன். இந்த அறிகுறிகளாக இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் பயப்படவே வேணாம். உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். நீங்களும் நார்மலாக தான் இருக்கீங்க, குழந்தையும் ரொம்ப ரொம்ப நார்மலாக தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது ஃபஸ்ட் ப்ரெக்னன்சியாக இருந்துச்சுன்றப்போ திடீர்னு வயிறு வலிச்சாலோ, தலை வலிச்சாலோ, தொப்புள் வலிச்சாலோ, திடீர்னு அதிகமாக வெள்ளைப்படுதல் இருந்தாலும் நம்ம பதட்டமாயிடும். உள்ள இருக்க பாப்பாக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ, இதனால தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக பயப்படுவான் பயந்துருவோம் இல்லையா? ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரிலாம் பயந்துட்டு இருக்கீங்கன்றப்போ இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக மந்த்லி மந்த்லி வருதுன்றப்போ ஓகேப்பா நான் நார்மலாக தான் இருக்கன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதில் முதல்ல மிக முக்கியமான அறிகுறி, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆன உடனே கண்டிப்பாக உங்களுக்கு வயிற்று வலி வந்து வரும். எப்போனா ஃபஸ்ட்டு கருப்பையில் கரு பதிஞ்ச உடனே வயிறு வீங்குற மாதிரியும், வயிறு லைட்டாக ஒரு மாதிரி ஒரு புண்ணை சுற்றி ஒரு வீக்கம் இருந்தால் ஒரு மாதிரி பரபரப்புன்னு அரிப்பு எடுக்கும்ல அது மாதிரியும், வயிறில் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்கும், அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் இருக்கும். பட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதம் மட்டும்தான் அப்படி இருக்கும். செகண்ட் தேர்ட் மந்த்தில் ஒன்றுமே இருக்காது. ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் லைட்டாக வயிறு லைட்டாக வயிறு வலிக்கிறது அப்படின்றப்போ அடி வயிறில் சுருக்கு சுருக்குன்னு வலிக்கும், அவ்வளோதான், சரிங்களா? அதுக்கப்புறம் நைன்த் மந்த் ஆகுறப்போ தொப்புலாம் விரிவடைகிறப்போ லைட்டாக அடி வயிறுலாம் முதுகெல்லாம் சேர்ந்து வலிக்கும். இதெல்லாம் நார்மல். இது நார்மலான ஒரு வயிறு வலி. நீங்கள் ஜூஸோ சோடாவோ ஜூஸோ ஹாட் வாட்டரோ எதனா குடிச்சிங்கன்னா சரியாக போயிடும், சரிங்களா? பட் உங்களுக்கு வயிறு வலி அதிகமாக இருக்குது, கூடவே ரத்தப்போக்கெல்லாம் ஏற்படுதுன்னா மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எனக்கு இது மாதிரி வயிறுலாம் வலிக்குதுங்க, நான் நார்மலாக தான், இது நார்மல் தான், நீங்கள் பயப்பட ஒரு அவசியமே கிடையாது. இது மாதிரி நார்மலாக சின்ன சின்ன வயிறு வலிகள்லாம் இருக்குது அப்படின்றப்போ குழந்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக க்ரோத் ஆகிட்டு வராங்கன்னு அர்த்தம். ஏன்னா கருப்பை வளர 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 இது மாதிரி நம்மளுக்கு சின்ன சின்ன வலிகள்லாம் உடம்புல ஏற்படும். உங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கும் இப்போ நான் சொல்கிற மாதிரி பெயின் உங்களுக்கு இருக்குன்றப்போ குழந்தை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய உடம்புல வந்து வெயிட் போடும் இல்லையா? மாதம் மாதம் நீங்கள் ஸ்கேனுக்கு போவீங்க. மொத்தம் ப்ரெக்னன்சி டைம் நான்கு நான்கு ஸ்கேன் எடுப்போம். அந்த நான்கு ஸ்கேனுமே நீங்கள் க்ரோத் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கும், வெயிட் அதிகமாக இருந்தால் கூட பிலோவாலாம் ஆவீங்க, இது நார்மல் தான். பட் ஒரு ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த் அப்புறம் பேபியோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், உங்கள் வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அந்த இன்க்ரீஸ் ஆகிறது வந்து ப்ராப்பராக இருக்குது, திடீர்னு குறையில, கரெக்டாக ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ உங்கள் குழந்தை வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் போதிய சத்துக்கள்லாம் உங்களுக்கு போகுது, நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்கன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து குழந்தையோட அசைவு வச்சு குழந்தை நார்மலாக இருக்காங்களா இல்லை குழந்தைக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனையான்றது கண்டுபிடிக்க முடியும். இப்போ நார்மலாகவே குழந்தை எதுக்கெலாம் அசைவாங்க அப்படின்றப்போ நார்மலாகவே அசைவாங்க. நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அசைவாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் எதனா ப்ரெஷராக டென்ஷனாக கத்திட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரி மூமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ குழந்தையோட அசைவு உடம்பு அவங்களுக்கு உள்ள ஏதாவது பிரச்சனைன்றப்ப வேறு மாதிரி அசைவாங்க. ஸோ குழந்தையோட அசைவு ஃபஸ்ட்டு ஃபோர் மந்த்தில் தெரியாது, ஃபைவ் மந்த்தில் லைட்டாக தெரியும், சிக்ஸ் மந்த்தில் இன்னும் கொஞ்சம் தெரியும், செவன் மந்த்தில் லைட்டாக இன்னும் கொஞ்சம் தெரியும், எயித் மந்த் நைன்த் மந்த் நல்லா டீப்பாக தெரியும். டெலிவரி ஆகிற அந்த ஃபியூ வீக்ஸில் வந்து அசைவு வந்து குறைஞ்சிரும். இப்போ நான் சொன்ன ஒரு ஒரு மாதத்துக்குமே அறிகுறிகள் உங்களுக்கு இது மாதிரி கிளியராக தெரியுது அப்படின்றப்போ குழந்தை வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகாக சூப்பராக க்ரோத் ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் பயப்படவே வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக போகுதுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இன்னொரு முக்கியமான சிம்டம்ஸ் சொல்ல போகிறாங்க. நம்ம வெள்ளைப்படுதல் இருக்கும் இல்லையா, பேபியோட வெயிட் சொன்னேன் இல்லைங்களா, பேபியோட வெயிட் ப்ளஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். பேபியோட அளவு, தலை வந்து இந்த அளவு தான் இருக்கும், தலை முதல் கால் காலளவு இவ்வளோ நீள தான் இருக்கணுன்ற ஒரு வரையறை இருக்குது குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது. ஸோ அதெல்லாம் கூட பாப்பா ப்ராப்பராக கரெக்டாக இருக்காங்க அப்படின்றப்போ கண்டிப்பாங்க உங்கள் குழந்தை ரொம்ப க்ரோத் சூப்பராக இருக்காங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் ஒரு ஒரு மந்த்தும் போகும்போது கரு ஒவ்வொரு மாதம் ரெண்டு அங்குலம் வரை வளருவாங்க. அதாவது ஏழாவது மாதத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா பதினாலு அங்குலம் நீளமாக அவங்க வளர்ந்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வாரம் பாப்பாவோட க்ரோத் வந்து எழுநூறு கிராம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒன்பதாவது மாதத்தில் three K G nine hundred, two K G nine hundred, three two K G eight hundred, இல்லை த்ரீ கேஜி டென்னு, இது மாதிரிலாம் குழந்தையோட வெயிட் வந்து இருக்கும். ஸோ இது மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்ப குழந்தை ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்காங்க, நீங்கள் பயப்படவே வேணாம், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது. அதே பாப்பாவோட ஹார்ட் பீட் அப்பப்போ எக்கோ டெஸ்ட் எடுத்து நம்மளுக்கு பார்ப்பாங்க, ஸ்கேன் எடுக்கிறப்ப நம்மளுக்கு வச்சு காமிப்பாங்க. பாப்பாவோட ஹார்ட் பீட் வந்து ஒன் நிமிட்க்கு வந்து ஒன் டென்லேருந்து ஒன் சிக்ஸ்டி வரை துடிக்குது அப்படின்றப்ப பாப்பாவோட க்ரோத் ரொம்ப கரெக்டாக இருக்குது. ப்ரெக்னன்சி டைமில் உங்கள் வயிறோட தோற்றம் இருக்கு இல்லையா, ஒரு சில பேருக்கு வந்து உடம்பு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் வயிறு வந்து வெயிட் போடும். நீங்கள் நார்மலாகவே வெயிட்டாக இருக்க ஆளுங்கன்றப்ப வயிறு நல்லா பானை மாதிரி பெருசாக வரும். இல்லை நான் ஒல்லியாக தான் இருப்பேன், என் உடம்பு வந்து நார்மலாக தான் இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் சின்ன வயிறு தான் இருக்கும். வயிறோட தோற்றம், வயிறு சுத்தமாக வளராவே இருக்காது, வளராமல் இருக்காது. ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வயிறு நல்லா கொஞ்சம் புடச்சிட்டு வரும். வயிறே வராது உங்களுக்கு கூட. ஸோ வயிறு நல்லா அழகாக ஷைனிங்காக ஆகிட்டு வருது, தொப்புல அழகாக விரிஞ்சிட்டு வருது அப்படின்றப்போ குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் வயிற்றுக்குள்ள நல்லா க்ரோத் ஆகிட்டு வராங்கன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கிறங்க. இப்போ ப்ரெக்னன்சி டைமில் நம்மளுக்கு ஒரு சில அறிகுறிகள்லாம் இருக்கும் இல்லையா. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் வாமிட் இருக்குது எனக்கு, அப்புறம் வந்து முதுகு வலிக்குது, அப்புறம் வந்து இடுப்பு வலிக்குது, அப்புறம் எனக்கு தலை வலிக்குது. இது மாதிரி உடம்புல ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஹார்மோன் மாற்றத்தால் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு ஒன்று ஒன்றா கரெக்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு வந்துட்டு இருக்குன்றப்போ இப்போ நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பெயினுமே இல்லை, நான் நார்மலாக இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்ற மட்டும் தான் நம்ம யோசிக்கணுமே தவிர நம்ம உடம்புல இடுப்பு வலிச்சா இடுப்பு எதுக்கு வலிக்கும், குழந்தை நல்லா வயிறு பெருசாகும், இடுப்பு எலும்புகள் தளர்வடையும், தசை தளர்வடையும், அப்போ நம்மளுக்கு இடுப்பு வலிக்கும். அப்புறம் ப்ரெக்னன்சி டைமில் இடுப்பு வலி நார்மல் தான், பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேர் கால்லாம் வீங்கும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு மார்பகங்கள்லாம் ரொம்ப குத்துற மாதிரி வலிக்கிற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் நார்மல் தான் ப்ரெக்னன்சி டைமில் இல்லை எல்லாருக்கும் நடக்கிறது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் ரொம்ப நார்மலாக தான் இருக்காங்க, நீங்கள் எந்த ஒரு பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. இப்போ நான் இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குன்றப்போ கொஞ்சம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாப்பாவோட ஹார்ட் பீட் வந்து ரெடியூஸ் ஆகுறது, அது மாதிரி குழந்தையோட துடிப்பு திடீர்னு குறையுது அப்படின்றப்போ இது நம்ம வயிற்றுக்குள்ள லைட்டாக கை வச்சு பார்த்தாவே வயிற்றுக்குள்ளே பாப்பா படப்படப்புன்னு இதுன்ற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி குழந்தை வந்து செக் பண்ணுறப்போ உங்களோட உடம்பு சடனாக வந்து ஹெச்சிஜி அளவுகள் வந்து குறையுது. உடம்புல வந்து குழந்தை கருப்பையில் ஸ்ட்ராங்காக இருக்குன்றப்ப ஹெச்சிஜி அளவு வந்து நல்லா இருக்கணும். அது குறைஞ்சிச்சு அப்படின்றப்ப உள்ள இருக்க குழந்தைக்கு தான் பிரச்சனை, இந்த மாதிரி குறையுது. அப்புறம் வந்து அதிகமாக தசைப்பிடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, கூடவே ரத்தப்போக்கு வந்துட்டே இருக்குது அப்படின்றப்ப ரத்தப்போக்கு கூட இல்லை, இப்போ ப்ரெக்னன்சி டைமில் வரலாங்க. ஒரு டாட், ரெண்டு டாட், மூணு டாட் அவ்வளோதான் வரும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக வருதுன்றப்ப தான் குழந்தைக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படின்றது கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி இடுப்பு வலி என்ன சாதாரணமானதுன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் இடுப்பு எது நடந்தாலோ ஹாட் வாட்டர் பாத் பண்ணால் இடுப்பு வலி சரியாக போயிடும். பட் இருந்தாலும் இடுப்பு வலி வந்துட்டே இருக்குது அப்படின்றப்போ அதுவும் நார்மல் கிடையாது, சரிங்களா? இப்போ நம்மளோட பிறப்புறுப்புலேருந்து வெள்ளைப்படுதல் வந்துட்டே இருக்கும். அதனால டிரான்ஸ்பரண்ட்டாக கிளியராக இருந்துச்சுன்றப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவே வந்து ஸ்மெல்லாவோ ரத்தத்தோட கலந்தோ ரொம்ப பெயினாகவோ வந்துச்சு அப்படின்றப்ப அது குழந்தை உள்ள ஏதோ பிரச்சனையாக இருக்காங்கன்றது அர்த்தம். ஒரு ஒரு சிசுவோட அளவு, எடை, அசைவு, ரத்த ஓட்டம், இதய துடுப்பு இதெல்லாம் வச்சு ஸ்கேன் செக்கப்லாம் பண்ணி பார்த்து நம்ம டாக்டர் வந்து பாப்பா ஹெல்த்தியாக இருக்காங்க இல்லையான்றது செக் பண்ணி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிடுவாங்க. அதனால பாப்பாவோட க்ரோத்தை நீங்கள் ஆரோக்கியமாக இருக்காங்களா இல்லையா, இப்போது காலை எழுந்தவுடனே திடீர்னு உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீவர் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபீவர் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குன்றப்ப நார்மலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப ஃபீவர்லாம் நிறைய பேருக்கு வராது, சரிங்களா? அதுவும் ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங் டைமில் இந்த மாதிரி ஃபீவர் உங்களுக்கு வருதுன்றப்போ உங்கள் உடம்புல ஹெச்சிஜி அளவு வந்து குறைஞ்சிருக்கலாம், அதனால கூட வரையலாம் வரலாம். நீங்கள் உடனே போய் டாக்டரை போய் பார்க்கணும், சரிங்களா? இப்போ மார்பகம் நல்லா பெருசாகிட்டே இருக்கு, திடீர்னு மார்பகம் பெருசாக அப்படியே ஸ்டாப்பில் இருக்குது அப்படின்றப்போ இது எல்லாமே குழந்தைக்குள்ள ஏதோ பிரச்சனைன்றதுக்கான அறிகுறி. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட வெயிட்டு, உங்களுடைய வெயிட்டு, உங்களுடைய பிளட் லெவலு, அப்புறம் வந்து வாட்டர் லெவலு, இது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குங்க. எனக்கே தெரியுது நான் கரெக்டாக தான் இருக்க மாதிரி ஃபீல் ஆகிறன்றப்போ பயப்படாதீங்க. இப்போ நம்ம ப ரொம்ப நான் ரொம்ப பயந்தோம் அப்படின்றப்போ நம்ம உடம்புல சுரக்க நிறைய ஹார்மோன், நல்ல ஹார்மோன்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சுரக்காமல் இந்த பிபி லெவலாக இன்க்ரீஸ் ஆகிடும், டெலிவரி வந்து ரொம்ப கஷ்டமாக்கி விட்டுறதுனால எல்லாத்தையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க. நிறைய டெலிவரி ஆனவங்க கிட்ட பேசுங்க, டெலிவரி பற்றி கேட்காதீங்க. என்ன மாதிரி இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் உண்மை. ஆர்வம் அம்மா கிட்டே கேளுங்க, உங்கள் அம்மாவும் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. பட் அந்த காலத்தில் அம்மாங்க நிறைய விஷயம் நோட் பண்ண மாட்டாங்க. நம்ம இப்போ ஒரு ஒரு விஷயம் சொன்னால் நான்லாம் ப்ரெக்னென்ட் ஆனேன் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலாம், நீ ஒன்று ஒன்றுத்தையும் பெருசாக சொல்கிறேன்னு நம்ம கிட்ட கேட்பாங்க. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப குழம்பாதீங்க, ரொம்ப பயப்படாதீங்க. நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க, குழந்தை நார்மலாக தான் இருக்குது. பாப்பாவோட மூவ்மெண்ட் வச்சு குழந்தை நார்மலாக இருக்கலாம் இல்லையான்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒரு நைன்த் மந்த்துக்கு அப்புறம் குழந்தையோட கை காலில் மேலே அசை மேலே தான் அசையும், தலை வந்து அசையவே அசையாது. அப்படி இருந்தால் குழந்தை செபாலிக் ப்ரெசன்டேஷன் திரும்பிட்டாங்கன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு ஒரு ஃபஸ்ட்டு வெள்ளைப்படுதல் லைட்டாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் திக்காகும், அப்புறம் திக்காகும். அது மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜுக்கும் வெள்ளைப்படுதல் ஸ்டேஜ் மாறிட்டே இருக்கும். அப்படி இருந்தீங்கன்னா குழந்தை உள்ள நார்மலாக இருக்காங்க, உங்கள் உடம்பு எல்லாத்தையும் நார்மலாக பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே உங்கள் குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். சரி, ஒரு குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும், போதிய அளவு வெஜிடபிள்ஸு, கீரைகள், காய்கறிகள் சாப்பிட்ணும், கொஞ்ச நேரம் வாக்கிங் போகணும், நிறைய சந்தோஷமாக வாய் விட்டு சிரிக்கணும், குழந்தைகிட்ட பேசணும். இதை நீங்கள் பண்ணீங்கன்னாவே ஒரு ஹெல்த்தியான டெலிவரி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye bye.